Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் ஊடகவியலாளர் indrakumar theradi அவர்கள். வணக்கம். உச்சநீதிமன்றத்தில் 5 நீதிபதிகள் கொண்ட அமர்வு வந்து ஒருமித்த கருத்தா ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. தேர்தல் பத்திரம் அந்த திட்டம் வந்து ரத்து செய்யப்படுறதா அறிவிச்சிருக்காங்க. தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழே கூட ஒரு வெளிப்படையான தகவல்களை பெற முடியல, இது போன்ற குற்றச்சாட்டுகள் இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த எந்தெந்த நிறுவனங்கள் எவ்வளவு கொடுத்துருக்காங்கிற அந்த விவரங்கள் வந்து வெளிப்படையாக அறிவிக்கணும், அதை வந்து தேர்தல் ஆணையம் வந்து முறைப்படி வெளியிடணுங்கிற ஒரு தகவல்களை வந்து நீதிபதிகள் சொல்லியிருக்காங்க. இந்த ஒட்டுமொத்த தீர்ப்பையும் இந்த குற்றச்சாட்டையும் நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, முதல்ல தேர்தல்ல ஒரு கட்சிக்கு நிதி கொடுக்கிறது அல்லது தேர்தலற்ற எந்த காலத்தினாலும் ஒரு கட்சிக்கு நிதி கொடுக்கிறது அப்படின்றது வந்து இது வந்து ஒரு நீண்ட கால நடைமுறை தான். மக்கள் தங்களை ஆளக்கூடிய கட்சியை ஆதரித்தல் அப்படின்றது வந்து எந்த பிரச்சனையும் இல்லாது. ஆனா எந்த கட்சிக்கு நிதி கொடுக்கணும், எந்த கட்சிக்கு நிதி கொடுக்க கூடாது அப்படின்னு ஒரு செக் அண்ட் பேலன்ஸை மெயின்டைன் பண்றதுக்கான அதிகாரம் யாருக்கும் கிடையாது. மக்கள் விருப்பப்பட்டா யாருக்குனாலும் கொடுக்கலாம். இப்போ மக்கள் மட்டும்தான் நிதி கொடுக்குறாங்களா அப்படின்னா இல்ல, பெரிய பெரிய நிறுவனங்களும் கூட நிதி கொடுக்கிறார்கள். அவர்கள் தங்களுக்கு சாதகமான விஷயங்களை செய்து கொள்வதற்காக அந்த நிதியை கொடுக்கிறார்கள் அப்படின்றது வந்து தனியா நம்ம ஒரு புகைப்படம் போட்டு விளக்கம் அப்படின்ற அவசியம் இல்லை. அவங்க கொடுக்குறாங்க அப்படின்னா அதுல நோக்கம் என்ன? மக்கள் கொடுக்குறாங்க அப்படின்னா தன்னை ஆளும் கட்சி வளமானதாக இருக்க வேண்டும், அவர்கள் தேர்தலில் செய்வதற்கு செலவு செய்ய காசு வேண்டும் அப்படின்றதற்காக மக்கள் ஆதரிக்கிறாங்க. கார்பரேட் நிறுவனங்கள் கொடுக்கிறார்கள் அப்படின்னா ஏன் கொடுக்கிறார்கள் அப்படின்ற அந்த கேள்வி வந்து வருகிறது. அது திமுகவா இருந்தாலும் காங்கிரஸா இருந்தாலும் அல்லது பிஜேபியா இருந்தாலும் அந்த கேள்விக்கு அவர்கள் பதில் சொல்ல கடமைப்பட்டவர்கள். பதில் சொல்ல கடமைப்பட்டவர்கள்ன்றது எங்கிருந்து வரணும்? அது வெளிப்படையாக தெரிந்தால் மட்டும்தான் அந்த கடமை வரும், மக்களுக்கு அக்கௌண்டபிளா இருக்க முடியும். ஆனா அந்த வெளிப்படைத்தன்மை எதுவுமே இல்லாம திடீர்னு ஒரு நாள் எலக்ட்ரல் பாண்டுன்னு ஒண்ணு கொண்டு வராங்க. அதை அவங்க சட்டத்துறை அமைச்சகமே எதிர்த்தும் கூட மணி பில்லா பாஸ் பண்றாங்க. மணி பில்லா பாஸ் பண்றதுக்கு காரணம் என்னன்னா, ராஜ்யசபாவில தங்களுக்கு போதிய செல்வாக்கு இல்லை என்று கருதுவதால், ராஜ்யசபாவில இந்த மசோதா வீழ்த்தப்படும் என்று கருதுவதால் மணி பில்லா மாத்தும் பொழுது ராஜ்யசபால அதை வைக்க தேவையில்லை, லோக்சபால மட்டும் நிறைவேற்றி தங்களுடைய பெரும்பான்மை வைத்து அதை சட்டமாக மாத்திக்கலாம். அதனால மணி பில்லா வச்சு அதை நிறைவேற்றி கொண்டு வர்றாங்க. கொண்டு வந்ததற்கு பிறகு ஒவ்வொரு ஆண்டும் வசூலிக்கப்பட்ட அந்த எலக்ட்ரல் பாண்டினுடைய விவரங்கள் எல்லாம் அதிர்ச்சி அளிப்பதாக இருக்கிறது. பிஜேபிக்கு இந்தியாவிலேயே முதல்ல அதிகமான நிதி பெற்ற கட்சி. 5 ஆண்டுகள்ல 6000 கோடி அவர்கள் நிதி திரட்டி இருக்கிறார்கள் எலக்ட்ரல் பாண்ட்ல மட்டும். ஆனா அப்ப திமுக வந்து மூன்றாவது இடத்துல இருக்குல்ல அப்படின்னு சொல்றாங்க. திமுக 300 சொச்சம் கோடி, 350 கோடி எங்க இருக்கு, 6000 கோடி எங்க இருக்குது? இந்த கேப் ஏன் விழுகுது? நடுவுல காங்கிரஸ் எங்க? காங்கிரஸுக்கு வர வேண்டிய நிதி எங்க? இப்ப பிஜேபிக்கு 6000 கோடி போகுது, அட்லீஸ்ட் காங்கிரஸ்க்கு ஒரு 4000 கோடி வந்திருக்கணும்ல, திமுகவுக்கு ஒரு 2000 கோடி வந்திருக்கணும்ல, திரிணாமுல் காங்கிரஸ்க்கு ஒரு 2000 கோடி வந்திருக்கணும்ல, அப்படி எல்லாம் வரல. அப்போ இது சிஸ்டமேட்டிக்கா ஒரு கரப்ஷனை உருவாக்குவதற்கான வேலை. இந்த செயல் திட்டம் முழுவதுமே ஊழல் ஒழிப்பதற்காகவோ கருப்பு பண புழக்கத்தை ஒழிப்பதற்காகவோ அல்ல. இத ஊழல் பண்ணணும், ஆனா அதை நான் மட்டும் பண்ணணும், மற்ற கட்சிகள் யாரும் செய்யக்கூடாது, மற்ற கட்சிகளுக்கு வரக்கூடிய நிதியை நான் தடுத்து நிறுத்தணும் அப்படின்ற நோக்கத்திற்காகத்தான் இது முழுக்க முழுக்க உருவாக்கி கொண்டு வரப்பட்டது. இப்போ இந்த ஏன் இதை சொல்றோம் அப்படின்னா, மக்களுக்கு இப்போது வரைக்கும் இந்த எலக்ட்ரல் பாண்டை பத்தின தெளிவான புரிதல் இல்லை. அது ஏற்படுத்தப்படணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா எலக்ட்ரல் பாண்ட் அப்படின்றது வந்து யாருனாலும் போய் காசு கொடுக்கறது அப்படின்றது இல்லை. ஸ்டேட் பேங்க்ல போய் அந்த பாண்டை பர்ச்சேஸ் பண்ணி அந்த பணத்தை அவங்கள்ட்ட செலுத்துறது. இந்த விவரங்கள்லாம் யாருக்கு தெரியும்? ஸ்டேட் பேங்க்கு மட்டும் தெரியும், வேற யாருக்குமே தெரியாதுன்றாங்க. ஸ்டேட் பேங்க் யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது? ஒன்றிய அரசு நிறுவனம். ஒன்றிய அரசு நிறுவனங்கும் பொழுது ஒன்றிய அரசுக்கு அந்த விவரங்கள் முழுக்க முழுக்க தெரிவதாக இருக்கிறது. அதை தெரியாதுன்னு சொல்லவே முடியாது அவங்களால ஒன்றிய அரசுக்கு. அப்போ ஒன்றிய அரசுக்கு மட்டுமே தெரியக்கூடியதா, ஆளும் கட்சிக்கு மட்டுமே தெரியக்கூடியதாக ஒரு சிஸ்டத்தை டெவலப் பண்ணி வேற யாருக்கு நிதி கொடுத்தாலும் அதை அவங்க கவுண்டர் பண்றாங்க. நீ இவனுக்கு கொடுத்தா நான் உன்னை கண்டுபிடிச்சிருவேன், நீ யாருன்னு நான் கண்டுபிடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிரட்டலை உருவாக்குகிறார்கள். அதுதான் இந்த எலக்ட்ரல் பாண்டை எதிர்ப்பதற்கான முக்கியமான காரணம். இப்போ மற்ற கட்சிகள் எல்லாம் புறக்கணித்திருக்கிறார்கள், பல கம்யூனிஸ்ட் கட்சி புறக்கணித்திருக்கிறாங்க, வேறு யாரும் புறக்கணிக்கல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டாக வருகிறது. வேறு யாரும் ஏன் புறக்கணிக்கணும்? மற்றவங்க இப்ப சிஸ்டமேட்டிக்கா ஒரு இது டெவலப் பண்ணியிருக்கிறாங்க, எலக்ட்ரல் பாண்டை தவிர வேற எதன் மூலமாவும் நிதி வசூலிக்க முடியாதுன்றாங்க. அப்ப அந்த கட்சி தேர்தல் செலவுக்காகவும் கட்சியினுடைய செயல்பாட்டுக்காகவும் தேர்தல் பணிகளுக்காகவும் நிதியை வசூலிப்பதற்கு இதுதான் வழி அப்படின்னா அதை காங்கிரஸோ திரிணாமுல் காங்கிரஸோ திமுகவோ மற்ற கட்சிகளோ பெறுவதில் எந்த தடையும் இல்லை. அதை அவர்கள் பெற்றுத்தான் தீர வேண்டும். அப்போதான் பிஜேபியை கவுண்டர் பண்ண முடியும். 6000 கோடி ஒருத்தன் வாங்கி வச்சுட்டு உட்கார்ந்துருக்கிறான், அவனை பார்த்து எந்த கேள்வி கேட்காம 300 கோடி வாங்கி இருக்கிறவனை பார்த்து கேள்வி கேட்கறதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது.
இல்லை, அங்கேயும் உங்க கேள்வி எழுதலை. நீங்க சொன்னது போல கம்யூனிஸ்ட் கட்சி மட்டும்தான் இதை வந்து எதிர்க்காங்க, நாடாளுமன்றத்தில் குரல் கொடுத்தாங்க, உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தாங்க. ஆனா நீங்க சொன்னீங்க திமுக 3வது இடத்துல இருக்கு. ஆனா இப்போ வந்து பாஜக வந்து அசுர பலத்துல இருக்கு, அதிகார பலத்துல இருக்குங்கிற ஒரே காரணத்துக்காக இதை நீங்க எதிர்க்கிறாங்க, எதிர்கட்சிகள் வந்து திட்டமிட்டு எதிர்க்கிறாங்கன்னு சொல்லப்படுது.
இல்ல, திட்டமிட்டு எதிர்க்கிறாங்க, பிஜேபி இருக்கிறதுனால எதிர்க்கிறாங்க அப்படின்னு இல்ல. பிஜேபி என்ன செய்கிறது அப்படின்றத வச்சுதான் அதை பேச முடியும். இப்போ யாருனால எலக்ட்ரல் பாண்ட் வாங்கலாம், இதுல வந்து ஒரு இது இருக்குது, ஒரு நேச்சுரல் லா இருக்குது அப்படின்னா பரவாயில்ல. மக்களுக்கு ஒரு தகவல் தெரியவே கூடாது அப்படின்னா அது ஏன்? இப்ப இதை வந்து திமுக ஏற்கனவே எதிர்த்திருக்கிறது, பலமுறை குரல் கொடுத்திருக்கிறார்கள். காங்கிரஸ்ல ராகுல் காந்தி 2021 கூட பேசியிருக்கிறார், அசோசியேஷன் ஃபார் டெமோக்ரஸி அப்படின்னு சொல்லிட்டு ஏடிஆர் அவங்க எதிர்த்த ரிப்போர்ட்டை வச்சுட்டு பிஜேபியினுடைய வருமானம் கடந்த 5 ஆண்டுகள் 50% அதிகரிச்சிருக்கு, காங்கிரசுடைய வருமானம் கடந்த 5 ஆண்டுகள் 50% குறைஞ்சிருக்குது அப்படின்றதெல்லாம் அவர் சுட்டிக்காட்டி பேசியிருக்கிறார். அப்போ மக்கள் மன்றத்தில் அது தொடர்ந்து உரையாடலாகத்தான் இருந்திருக்கிறது, இதை தொடர்ந்து எதிர்த்து கொண்டுதான் இருந்திருக்கிறார்கள்.
இல்ல, நிதி வரலங்கிறது எங்களுக்கு பிரச்சனை இல்லை, எதிர்கட்சிகள் அதிக அளவு நிதி வரலங்கிறதா நாங்க பிரச்சனையா இருக்கு.
இல்ல, நிதி ஏன் வரல? நிதி வரலன்றது பிரச்சனை. ஆனா ஏன் வரல, எதனால அது கட்டுப்படுத்தப்படுது, யார் கட்டுப்படுத்துறா? அப்போ நம்ம இப்போ ஒரு நிறுவனமா யோசிச்சு பாருங்க, நான் ஒருத்தருக்கு நிதி கொடுக்குறேன், நிதி கொடுக்கறது மக்களுக்கு தெரியாது, நிதி கொடுக்கிறது எந்த கட்சி ஆளுங்கட்சியா இருக்கோ அந்த கட்சிக்கு மட்டும் தெரியும், அதாவது பிஜேபிக்கு மட்டும் தெரியும். நான் திமுகவுக்கு போய் ஒரு 100 கோடி டெபாசிட் பண்றேன்னா, ஒரு 50 கோடி டெபாசிட் பண்றேன், 1 கோடி டெபாசிட் பண்றேன் அப்படின்னா அதை பிஜேபி கண்காணிக்குது அப்படின்னா அது எனக்கு மிரட்டலா இல்லையா? பிஜேபிக்கு மட்டும் அது தெரியுது அப்படின்றது மிரட்டலா இல்லையா? அப்போ இது எதன் மூலமா கட்டுப்படுத்துறாங்க அப்படின்றதுனால அந்த இடத்துல இருந்து அந்த விமர்சனம் வருதே தவிர மற்றபடி இப்ப அடுத்து supreme court சொல்லி இருப்பது, இவங்க என்ன சொல்றாங்க, ஊழல் ஒழிப்பு, கருப்பு பண ஒழிப்புன்றாங்க. இப்போ supreme court என்ன சொல்லுது, இதுதான் உனக்கு தெரிஞ்ச ஒரே வழியா, டிமானிட்டைசேஷன் ஒண்ணு கொண்டு வந்தாங்க. டிமானிட்டைசேஷன்ல கருப்பு பணத்தை பூரா ஒழிச்சிட்டேன்றாங்க. ஒழிக்கப்பட்ட கருப்பு பணம் எப்படிங்க எலக்ட்ரல் பாண்டுக்குள்ள வரும்? ஒழிக்கப்பட்ட கருப்பு பணம் எப்படிங்க மற்ற கட்சிகளுக்கு போய் சேரும்? கருப்பு பணத்தை நீங்க ஒழிச்சிட்டீங்களே டிமானிட்டைசேஷன்ல, பிறகு எப்படி இது வருது? அப்போ இது ஒரு சிஸ்டமேட்டிக் ஊழல். இந்தியாவுல ஊழலை லீகலைஸ் பண்றதுக்கான ஒரு முக்கியமான சிஸ்டம் இன்னைக்கு கொலாப்ஸ் ஆயிருக்குது. ஆனா இது கொலாப்ஸ் ஆனாலும் கூட இந்த 5 ஆண்டுகள்ல இந்த ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன்ஸுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கேள்விக்கு என்ன பதில்? ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன் அப்படின்றது வந்து கான்ஸ்டிடியூஷனல் கேரண்டி. அதனாலதான் இந்த எலெக்ஷன் கமிஷன் அப்படின்றது தன்னிச்சையான அமைப்பாக இருக்க வேண்டும் அப்படின்னு உருவாக்குனாங்க. ஆனா எலெக்ஷன் கமிஷனுக்குன்னு இன்னைக்கு வரைக்கும் ஒரு தன்னிச்சையான நிதி பகிர்மானம் கிடையாது, அவர்களுக்குன்னு தன்னிச்சையான நியமனம் கிடையாது, அவங்களுக்குன்னு தன்னிச்சையா முடிவெடுக்கக்கூடிய அதிகாரங்கள் எல்லாத்தையும் ஒன்றிய அரசு கேபினட்டின் மூலமா நியமித்து எலெக்ஷன் கமிஷனர் நியமித்து கட்டுப்படுத்திட்டு இருந்தாங்க. இப்போ கேபினட்டும் கிடையாது, முழுக்க முழுக்க ஆளும் கட்சி தலைவராகிய பிரதமரும் உள்துறை பிரதிநிதியும் சேர்ந்து தீர்மானிக்கிறாங்க. அதுல வந்து ஒரு பொம்மையாக எதிர்கட்சி தலைவர் உட்கார வைக்கிறாங்க. எதிர்கட்சின்னு ஒண்ணு போஸ்டிங் போட்டா தானே, 10 வருஷமா எதிர்கட்சி தலைவரே இல்லாமல் நாடாளுமன்றம் நடக்குது. அப்போ 2 பேர் சேர்ந்து நாங்க முடிவெடுத்து யாரை போடுறோமோ அவங்க தான் எலெக்ஷன் கமிஷனர்னு முடிவெடுத்து வச்சிருக்காங்க. இப்போ இந்த எலக்ட்ரல் பாண்டு இதுக்கு இடையில வருது. 2019ல இருந்து இந்த எலக்ட்ரல் பாண்டு இருக்குது. இந்த எலக்ட்ரல் பாண்டு என்ன செய்ய வருது? இதன் மூலமாக மக்கள் ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன்ஸ் கேள்வியாகி இருக்கிறது. தாங்கள் ஆதரிக்கக்கூடிய கட்சி வெளிப்படையாக இருக்கணும் அப்படின்றது மக்களுடைய எதிர்பார்ப்பு. வெளிப்படையா இருக்க முடியாது அப்படின்றதே ஒரு ஸ்கீமா மாத்தி வச்சு 5 வருஷமா இவங்க செலவு பண்ணியிருக்கிறாங்களே இந்த 6000 கோடி. இன்னைக்கு supreme court சொல்லுது மீதி இருக்கக்கூடிய தொகையை திருப்பி கொடுத்துருங்கன்னு. அப்ப செலவு பண்ண தொகையை supreme court அங்க என்ன சொல்லிரும், the clock cannot be set back. ஆனா the clock will always be set back inside the கருவறைகள். கருவறைகளுக்குள்ள மட்டும் கிளாக் வந்து எப்பயுமே ரிவர்ஸ்ல வந்து நிப்பாட்டி வச்சிருவாங்க. ஆகமத்தை காரணம் காட்டி, சாஸ்திரத்தை காரணம் காட்டி 1970ல நம்ம சட்டம் போட்டோம். சட்டம் போட்டு ஒரு 2 வருஷத்துக்கு தொடர்ந்து நியமனங்கள் நடக்குது. அதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்துல வந்து தீர்ப்பு வருது, இல்ல இது செல்லாது, அச்ச நியமனம் செல்லாது, எது ஆகமமோ அதன்படிதான் நீங்க நியமிக்க முடியும்னு சொல்றாங்க. அங்க மட்டும் கிளாக்கை செட் பேக் பண்ண முடியுமா? அப்ப இவங்க பண்ண ஏற்கனவே பண்ண செலவு தொகையை என்ன செய்ய போறாங்க? மக்கள்கிட்ட ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன்ஸ்ன்றது வந்து கேள்விக்குள்ளாக்கப்பட்டிருக்கல, அதை என்ன செய்ய போறாங்க? அதற்கு எந்த பதிலும் இல்லை. 2019லயே கேஸ் போட்டாங்க. 19லயே இம்மீடியட்டா எலக்ட்ரல் பாண்டை ஸ்டே பண்ணிருக்க வேண்டியது தானே பல்வேறு வழக்குகள்ல. ஏன் சமீபத்துல ஆல் இந்தியா மெடிக்கல் கோட்டாவுக்கு திமுக உள்ளிட்ட எதிர்கட்சிகள் நடத்தின கேஸ்ல ஆல் இந்தியா மெடிக்கல் கோட்டாவுல வந்து ரிசர்வேஷனை இம்ப்ளிமெண்ட் பண்ற வரைக்கும் நீட் தேர்வே நிறுத்தி வைக்கிறதுக்கு உச்சநீதிமன்றம் முடிவெடுத்தது இல்லையா? உடனே அதுக்கப்புறம் தானே உங்க சரி கொடுத்துறேன் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. அந்த நிர்பந்தத்துக்கு ஒன்றிய அரசு தள்ளப்படுது. அந்த மாதிரி எலக்ட்ரல் பாண்டை ஏன் 2019 நிப்பாட்டி வைக்கல சுப்ரீம் கோர்ட்ன்ற கேள்விக்கு supreme court பதில் சொல்லுமா? கிடையாது. நம்ம உள்நோக்கம் கற்பிக்கல. ஆனா இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் இல்லாமலே போயிருதுல. மக்களாட்சியில மக்கள் எழுப்பக்கூடிய கேள்விகளுக்கு பதிலே இல்லை அப்படின்னா இது என்ன மாதிரியான மக்களாட்சியில நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோன்ற கேள்வி மறுபடியும் வருதுல. அப்போ இந்த supreme court இப்ப கொடுத்திருக்கிற தீர்ப்பு வரவேற்கத்தக்கது. ஆனா இந்த இடைப்பட்ட காலத்தில் ஏற்பட்ட இழப்புக்கு மக்களுக்கு வழங்கக்கூடிய நிவாரணம் அப்படின்னா பிம்பிளிக்கு பிளாப்பி தான்.
இல்ல, ஒரு பக்கம் இன்னொரு சொல்லப்படக்கூடிய காரணம் என்னன்னா, எந்த நிறுவனங்களும் இதை ஒத்துக்கொள்ளும், நாங்க இவ்வளவு நிதி கொடுத்தோம் அப்படிங்கிறத ஒத்துக்கொள்ளும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இல்லைன்னா பாஜக எப்படி
ஒத்துக்கிட முடியாத ஒரு நிதியை ஒருத்தன் கொடுக்குறான்னா அவன் யாருங்க இந்த ஜனநாயகத்துல? நான் 100 கோடி ஒரு கட்சிக்கு கொடுக்குறேன் அப்படின்றத வெளிப்படையா கொடுக்க முடியாம மறைமுகமா ஒருத்தன் கொடுக்குறான் அப்படின்னா அவன் யாரு? அவனுக்கும் இந்த ஜனநாயகத்துக்கும் என்ன சம்பந்தம்? அவனுக்கும் இந்த ஆளுங்கட்சிக்கும் என்ன தொடர்பு அப்படின்ற கேள்வி எல்லாம் இருக்குல்ல. அப்போ அதுக்கும் பதில் சொல்ல முடியாதுன்றதுனாலதான் supreme court இன்னைக்கு வெளிப்படைத்தன்மை இல்லை. ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்டின் கீழே இது எதையுமே வெளிப்படுத்த முடியாது அப்படின்னா இது மக்களுக்கு உண்மையை மறைக்கக்கூடியது. ஆளுங்கட்சி பிஜேபி 6000 கோடி வாங்கியிருக்காங்களே, யார் கொடுத்தான்னு தெரியுமா? தெரியாது. அதானி கொடுத்தாரா? அம்பானி கொடுத்தாரா? ஆப்கானிஸ்தான்ல இருக்கிற தீவிரவாத அமைப்பெல்லாம் தேர்தல் நிதி கொடுத்ததாக சமீபத்துல செய்திகள்ல நம்ம பார்த்தோம். அதுக்கெல்லாம் யார் அக்கௌண்டபிளா இருக்க போறது? இவங்க தான் என்ன சொல்றாங்க, தீவிரவாதத்தை ஒழிக்க போறேன்றாங்க. தீவிரவாத அமைப்புகள்ட்ட இருந்து உங்களுக்கு நிதி வந்திருக்காமன்னு கேட்டா அதெல்லாம் நாங்க டிஸ்க்ளோஸ் பண்ண முடியாது, அதெல்லாம் வந்து கான்பிடென்ஷியல். சுப்ரீம் கோர்ட்ல கொடுக்கும்போதே இவங்க என்ன சொல்றாங்க, பூட்டப்பட்ட பெட்டியில சீல் வச்சுதான் கொடுக்குறாங்க. அப்படி என்னத்தை சீல் வைக்கிறீங்க நீங்க? supreme court என்ன சொல்லுது, வெப்சைட்ல பப்ளிஷ் பண்ண சொல்லுது. பாப்போமே இவங்க பப்ளிஷ் பண்றாங்களான்றத பாப்போமே. supreme court பல விஷயங்களை சொல்லுச்சு. 6 மாசத்துல வந்து காஷ்மீரினுடைய ஸ்டேட் ஹுட்டை திருப்பி கொடுக்கணும்னு சொல்லுச்சு, கொடுக்கல. 6 மாசத்துக்குள்ள ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன் அங்க நடத்தி முடிக்கணும்னு சொன்னாங்க, நடத்தல. தேர்தல் ஆணையர் நியமனத்துல வந்து சீஃப் ஜஸ்டிஸ உள்ள போடணும்னு ஒரு டைரக்ஷன் கொடுக்குறாங்க, ஏத்துக்கல. டெல்லியினுடைய சிறப்பு அவசர சட்ட மசோதாவை வந்து supreme court டெல்லிக்கு முதல்ல சட்ட மசோதா போடுறாங்க, அந்த மசோதாவை வந்து supreme court வந்து கேள்வி எழுப்புது, குவாஷ் பண்ணுது. உடனே இவங்க ஆர்டினன்ஸா போட்டு பாஸ் பண்றாங்க. அப்போ லாவை பைபாஸ் பண்ணக்கூடிய எல்லா மெக்கானிசத்தையும் இவங்க கையில வச்சிருக்காங்கன்ற பொழுது supreme court சொல்லி இருக்கக்கூடிய இந்த வெளிப்படையா அறிவிங்கன்றதை தேர்தல் ஆணையம் எப்ப எடுத்துக்குதுன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா எலெக்ஷனுக்கு இன்னும் 2 மாசம் தான் டைம் இருக்கு. 2 மாசம் கூட முழுமையா இருக்கான்னு தெரியல. இப்போ வரைக்கும் தேதி அறிவிக்கப்படல. இப்போ வந்திருக்கிற இந்த தீர்ப்பை வைத்து தேர்தல் என்ன மாதிரியான திசைக்கு திரும்ப போகிறது அப்படின்றத தேர்தல் முடிவுகள்ல தான் பார்க்கணும்.
என்னதான் பல்வேறு குற்றச்சாட்டுகளை வைத்தாலும் வந்து இது வந்து ஒரு சட்டப்பூர்வமான நடவடிக்கைன்னு தானே சொல்றாங்க. ஏன்னா விவரங்கள் வெளியே தெரியாவிட்டாலும் கூட இது வந்து ஒரு சட்டப்பூர்வமான நடவடிக்கை தான் சொல்றாங்க. இது இல்லை அப்படின்னா சட்டவிரோத பணங்கள் வந்து தேர்தலில் விளையாட வாய்ப்பு இருக்குன்னு தானே சொல்றாங்க.
இல்ல, இது இல்லாம ஒண்ணும் இல்ல. நீங்க வந்து நேரடியா கையில் கொடுக்காம அந்தந்த கட்சிகளினுடைய அக்கௌண்ட்டுக்கு டிரான்ஸ்பர் பண்ணுங்க. அக்கௌண்ட்டுக்கு டிரான்ஸ்பர் பண்ணலாம்ல. எல்லா கட்சியும் வந்து அக்கௌண்ட் வச்சிருக்கிறாங்கல்ல, தலைவர்கள் அக்கௌண்ட் வச்சிருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு தேர்தல் நிதின்ற அக்கௌண்ட் ஹெட்டின் கீழே ஒரு ப்ரொவிஷனை கிரியேட் பண்ணுங்க. அந்த தேர்தல் நிதியை கொடுக்கறத வந்து அவங்களுடைய வெப்சைட்ல, தேர்தல் ஆணையத்தினுடைய வெப்சைட்ல வெளிப்படையா பப்ளிஷ் பண்ணுங்க. ஏன் எலக்ட்ரல் பாண்டை பர்ச்சேஸ் பண்ணணும்? அந்த எலக்ட்ரல் பாண்டை வந்து நீங்க ஏன் வந்து ராஜ்யசபாவுக்கே கொண்டு வராம மணி பில்லா மாத்தி கொண்டு வரணும்? மணி பில் அப்படின்னு ஒண்ணு இருக்கு, மக்களுக்கு அதுவுமே கொண்டு போய் சேர்க்கணும்.
மணி பில் எது அப்படின்னா பட்ஜெட் தாக்கல் பண்றாங்க இல்லையா, அந்த பட்ஜெட் தாக்கல் பண்றதுல லோக்சபாவுக்கு தான் முழுமையான அதிகாரம் இருக்கு, ராஜ்யசபாவுக்கு கிடையாது. இப்ப அந்த பினான்சியல் ஸ்டேட்மெண்ட், ஆனுவல் பினான்சியல் ஸ்டேட்மெண்ட்லாம் சொல்லுவாங்க, இதெல்லாம் மணி பில்லுல வரும். அது வந்து எப்பயுமே அரசாங்கம் ஒரு நீடித்த அரசாங்கமாக ஒரு நிரந்தரமான இந்த ஸ்டேட் வந்து கட்டமைப்பு பாதுகாக்கப்பட வேண்டும்ன்றதுக்காக மணி பில்ன்ற ப்ரொவிஷனை கிரியேட் பண்றாங்க. இவங்க இதை கொண்டு போய் மணி பில்ல போடுறாங்க. ஏன் ராஜ்யசபால டிபேட் கொடுங்க, ஹவுஸ் ஆஃப் நாலேஜ் ராஜ்யசபாவுக்கு பேரு, Lok Sabha house of people, Rajya Sabha வந்து ஹவுஸ் ஆஃப் நாலேஜ். இங்கிலாந்துல வந்து அது ஹவுஸ் ஆஃப் லார்ட்ஸ், ஆனா இங்க ஹவுஸ் ஆஃப் நாலேஜ் தானே சொல்றாங்க. அதனால தானே பல்வேறு துறைகளின் வித்தகர்களை உள்ள கொண்டு வந்து போடுறீங்க. இளையராஜா உள்ள கொண்டு போய் போடுறாங்க, காங்கிரஸ் இருந்த போது சச்சின் டெண்டுல்கரை உள்ள கொண்டு போய் போட்டாங்க, அமிதாப் பச்சனுடைய மனைவியை உள்ள கொண்டு போறாங்க, யார் யாரையோ கொண்டு போனாங்க இல்லையா? அந்த ஹவுஸ் ஆஃப் நாலேஜ்ல வச்சு ஏன் விவாதிக்கல? அப்போ உங்களுக்கு அங்க பெரும்பான்மை இல்லை, சட்டம் தோத்துரும். அதனால அதை மணி பில்லா கொண்டு வந்து சேர்க்கறீங்கன்னா உங்களுடைய சட்ட அமைச்சகமே அதை எதிர்த்திருக்கே. அப்போ உங்களுக்கு ஏதோ ஒரு பயம் இருக்கு. உங்கள்கிட்ட தப்பு இல்லாம ஏன் இந்த பைபாஸ் மெக்கானிசத்தை எல்லாத்தையும் கையில எடுக்கணும்? இப்போ கருப்பு பணம் விளையாடக்கூடாது, இவ்வளவுதானே நோக்கம். அப்ப அதை வெளிப்படையா பப்ளிஷ் பண்ணலாம்ல. எலக்ட்ரல் பாண்டுல வந்த என்ன நிதியோ அதை வெளியே பப்ளிஷ் பண்ணலாம்ல. பப்ளிஷ் பண்றதுல என்ன சிக்கல்? அப்போ கருப்பு தன்மையை உருவாக்குவது ஆளும் கட்சி தானே தவிர கருப்பு தன்மையை ஒழிப்பதற்காக இது கொண்டு வரப்படவில்லை. கருப்பு பணம் ஒழிக்கணும் அப்படின்னா இப்ப அக்கௌண்ட் டிரான்ஸ்ஃபர் பண்ணா லீகல் மணி வரும். அந்த லீகல் மணியை நீங்க ஏன் மூடி வைக்கிறீங்க? அது லீகல் மணி தானே, அதை ஏன் மூடி வைக்கிறீங்க? வெளிப்படையா அறிவிக்க வேண்டியதானே. தேர்தல் ஆணையம் அறிவிக்காது, உச்சநீதிமன்றம் கேட்டாலும் வந்து 2019 வரைக்கும் தான் டேட்டா இருக்குன்னு சொல்லுவாங்க. 2024 வரைக்கும் டேட்டா எடுத்து கொடுனா க்ளோஸ்டு கவர்ல கொண்டு போய் கொடுப்பாங்க. வெப்சைட்ல பப்ளிஷ் பண்ணுன்னு கேட்டோம்னா அதுக்கு டைம் வேணும்னு கேட்பாங்க. ஆனா ஒன்றிய அரசு வந்து கம்முன்னு எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கும் அப்படின்னா இது என்ன ஜனநாயகம்? ஜனநாயகத்தை கேலி கூத்தாக்கி கொண்டிருக்கிறது பிஜேபி.
இல்ல, இது போன்ற பல தீர்ப்புகள் உச்சநீதிமன்ற தீர்ப்புகளை வந்து பாஜக வந்து எந்த அளவுக்கு பின்பற்றுதுங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஆனா இந்த தீர்ப்பை வந்து எதிர்கட்சிகள் எல்லாமே வரவேற்கிறாங்க. வரக்கூடிய தேர்தல் வந்து ஜனநாயக முறைப்படிதான் நடக்கும் அப்படின்னு சொல்றாங்கல்ல. இது நீங்க வரக்கூடிய தேர்தல் வந்து ஜனநாயக முறைப்படி நடக்க வாய்ப்பு இருக்கா? இல்லைன்னா உச்சநீதிமன்றம் தன்னுடைய நிலைப்பாட்டுல உறுதியா இருக்கும் நம்புறீங்களா?
இல்ல, உச்ச நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே பல இன்ஸ்டன்ஸ்ல சொன்னதுதான். இன்றைக்கு இந்த அமர்வு இந்த தீர்ப்பை கொடுத்திருக்கிறது. நாளைக்கு இது ரிவ்யூ பெட்டிஷன்ல வேறு ஒரு தீர்ப்பாக மாறலாம். அதற்கு பிறகு லார்ஜர் பெஞ்சுக்கு அது போகலாம். இது அப்படியே நிரந்தரமா ஹோல்டுல கூட இருக்கலாம். தமிழ்நாடு நீட்டுக்கு எதிராக போட்ட அந்த வழக்கு இன்னைக்கும் அந்த லார்ஜர் பெஞ்ச்ல நல்ல துயிலுறக்கம் கொண்டு அமைதியாக உறங்கி கொண்டிருக்கிறது இல்லையா? அந்த மாதிரி ஒரு நீண்ட உறக்கத்திற்கு, ஒரு கோல்டு ஸ்டோரேஜ் உறக்கத்திற்கு இந்த மசோதாக்கள் எல்லாம் தள்ளப்படலாம். உச்ச நீதிமன்றத்துக்கு உள்ளும் பல கேள்விகள் அதை தொடர்ந்து நம்ம எழுப்பிக்கிட்டு தான் இருக்கும். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த தீர்ப்பு, இதனுடைய எதிர்விளைவுகள், இது தேர்தலில் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்? இப்போ ஒரு உச்சநீதிமன்ற தீர்ப்பை வைத்து தேர்தல் வந்து ஓகே அவ்வளவுதான், இனி தேர்தல் எல்லாமே வந்து எல்லாமே ப்ராப்பரா நடக்கும், எல்லாம் ஒத்துக்குங்கப்பா, எல்லாம் சுத்தபத்தமா தானே இருக்கீங்க அப்படின்னு நாட்டாம கேள்வி எட்டு போற மாதிரி கேட்டுற முடியாது. தேர்தலை நடத்துவது தேர்தல் ஆணையம். சமீபத்துல சண்டிகர்ல ஒரு தேர்தல் நடந்தது இல்லையா? அந்த சண்டிகர் மேயர் எலெக்ஷன்ல அந்த வீடியோ லீக் ஆகுது. லீக் ஆன உடனே தேர்தல் ஆணையம் என்ன பண்ணிருக்கணும்? அது செல்லாதுன்னு அறிவிச்சிருக்கணுமா இல்லையா? தேர்தல் ஆணையத்துக்கு தானே அதிகாரம் இருக்கிறது. அதிகாரம் பொருந்தி அந்த அமைப்பு கண்ணை மூடிக்கொண்டு சண்டிகர் மேயர் தேர்தலை வேடிக்கை பார்த்தது. அதற்கப்புறம் உச்சநீதிமன்றம் பொறுமையாக வந்து ஐயோ என்ன நடக்குது அப்படின்னு அதிர்ச்சியை வெளிப்படுத்துகிறார்கள். அதிர்ச்சியெல்லாம் வெளிப்படுத்திட்டோம். அந்த தேர்தலுடைய முடிவு இப்படித்தான் நடத்த போறீங்களா இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய தேர்தல்களை? அப்புறம் இந்த தேர்தல் ஆணையர்களை நியமிப்பதே இவர்கள் தான் அப்படின்னு ஒரு முடிவை கையில் வைத்திருக்கும் பொழுது இவர்கள் எடுக்கக்கூடிய முடிவு ஒன்றும் இல்லை. இப்ப யாரோ ஒருத்தர் வந்து இப்ப ராகுல் காந்தி பேசுறாரு, பேசும் பொழுது அவர் ஏதோ ஒரு வார்த்தையை பேசிட்டாரு அப்படின்னா உடனடியா தேர்தல் ஆணையம் நோட்டீஸ் கொடுக்குது, நேர்ல வந்து ஆஜராக சொல்லுது, எழுத்துப்பூர்வமா விளக்கம் கொடுக்க சொல்லுது. ஏங்க, தேர்தல் பிரச்சாரத்துக்கு போய் கோவிட் ஊசி இலவசமா போடுவேன்னு அறிவிக்கிறாரு ஆளுங்கட்சியாக இருந்து கொண்டு. அப்ப அது தேர்தல் நடத்தை விதிமுறை மீறல் இல்லையா? அதற்கு எதிராக இந்த தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்காதா? தேர்தலை வைத்துக் கொண்டு ஆபாசமான அவதூறான கருத்துக்களை வந்து பொய்யான கருத்துக்களை modi அவர்கள் பேசிட்டு போறாரு. அதற்கு இந்த தேர்தல் ஆணையம் கண்ணை திறக்காதா? அதற்கு இந்த தேர்தல் ஆணையம் என்னைக்குமே நோட்டீஸ் இஷ்யூ பண்ணாதா? அப்போ இதெல்லாம் தேர்தல் ஆணையத்தின் மீதான விமர்சனங்களா இருக்குல்ல, உள்நோக்கம் கற்பிக்கல. ஆனா இந்த கேள்விகளுக்கெல்லாம் என்ன பதில் இந்த தேர்தல் ஆணையம் கொடுத்திருக்குது? சிவசேனான்னு ஒரு கட்சி ரெண்டா உடைக்கிறாங்க. உடைச்ச உடனே யார் வந்து உடைச்சிட்டு வெளியே போய் பிஜேபியில சேர்ந்தாங்களோ அவங்களுக்கு அந்த கட்சியும் சின்னமும் சொந்தம். தேசியவாத காங்கிரஸ் சரத்பவார் தலைமையில இயங்கி கொண்டிருந்தது. அதுல அஜித் பவார்னு ஒருத்தர் கட்சியை உடைச்சிட்டு போறாரு. இனிமேல் சின்னமும் பேரும் உனக்குத்தான், நீ வேற பேர் வச்சுக்க அப்படின்றாங்க. இதெல்லாம் என்ன மாதிரியான ஜனநாயகம்? அதிமுகன்னு ஒரு கட்சி வருகிறது, அந்த கட்சியில ஒருத்தர் உடைச்சிக்கிட்டு வர்றாரு. இல்ல இல்ல உனக்கெல்லாம் ஒண்ணும் கிடையாது, இவருக்கு தான் எல்லாம் சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்துல இருந்து எல்லா பக்கமும் அவருக்கே எல்லாமே கிடைக்குது. அப்போ யாரெல்லாம் பிஜேபியின் பக்கத்தில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு சாதகமான முடிவுகளை இந்த தேர்தல் ஆணையம் வழங்கி கொண்டிருக்கிறதான்ற கேள்விக்கு பதிலே இல்லை. நம்ம கேள்வி கேட்டோம் அப்படின்னா நம்ம உள்நோக்கம் கற்பிக்கிறோம்னு சொல்லுவாங்க. உள்நோக்கம்லாம் கற்பிக்கலங்க, கேள்விக்கு பதில் சொல்லுங்கன்னு சொன்னோம்னா நீ யாரு, உனக்கு எதுக்கு நான் பதில் சொன்னோம்? இந்த தேர்தலில் வாக்களிக்கும் சாமானிய வாக்காளர், இந்த வாக்காளனின் கேள்விக்கு இந்த தேர்தல் ஆணையம் என்னைக்குமே பதில் சொல்ல போறது கிடையாது. ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன் அப்படின்றது கான்ஸ்டிடியூஷனல் கேரண்டி. அது நடக்கும் அப்படின்ற நம்பிக்கையில தான் எல்லா பேரும் ஓட்டு போடுறோம். ஆனா நடக்கும்ன்ற நம்பிக்கை, நடக்கும்ன்ற நம்பிக்கைன்னு நம்ம தொடர்ந்து பேசுறோம்ல, அதுவே ஜனநாயகத்திற்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய இழுக்கு. ஏதோ ஒரு சந்தேகம் இருக்க போய்த்தானே மீண்டும் மீண்டும் நடக்குன்ற நம்பிக்கை இருக்கு, நடக்குன்ற நம்பிக்கை இருக்குன்னு பேசிக்கிட்டே இருக்கிறோம். அது பேசுறது காரணமே அதுல ஏதோ அடிப்படையில ஏதோ ஒரு சிக்கல் இருக்கு, வெளியே பேச முடியாத சிக்கல் இருக்கு அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இந்த கேள்விகள் தான் அட்ரஸ் பண்ணணும். இந்த கேள்விகளுக்கு இந்த தேர்தல் என்ன பதில் சொல்லுது அப்படின்றத பார்க்கலாம். ஆனா சில நம்பிக்கை கீற்றுகள் தெரிகின்றன. நம்பிக்கை அப்படின்றது எதன் அடிப்படையில சொல்றேன் அப்படின்னா, உச்சநீதிமன்றம் இன்றைக்கு இந்த ஒரு தீர்ப்பை வழங்கி இருக்கிறது. ஆனா இன்னொரு பக்கம் நாங்க 400 சீட்டு ஜெயிச்சிருவோம் அப்படின்னு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. 400 சீட்டு ஜெயிச்சிருவோம்னு பேச ஆரம்பிக்கும் பொழுது உச்சநீதிமன்றத்தினுடைய இந்த தீர்ப்பு மக்களுக்கு ஒரு நம்பிக்கை தரக்கூடிய தோற்றத்தை உருவாக்குகிறது. ஆனால் இந்த தோற்றம் போதாது, நம்பிக்கை தரக்கூடிய உள்ளடக்கம் வேணும். ஒரு ஜட்ஜு முன்னாடி ஒரு கேஸ் போய் நிக்குது அப்படின்னா உள்ள போகும் பொழுதே எது உண்மை எது பொய் அப்படின்றது மக்களுக்கு தெரியும். ஆனா இவங்க என்ன சொல்ல போறாங்க அப்படின்ற அந்த கியூரியாசிட்டி இருக்குல்ல, அந்த கியூரியாசிட்டிக்கு 5 வருஷம் வெயிட் பண்ணி இந்த எலக்ட்ரல் பாண்டில் ரிசல்ட் வாங்கியிருக்கோம். இனி அடுத்து என்னென்ன போகுது அப்படின்றதெல்லாம் வந்து தொடர்ந்து கேள்விகளாக இருக்கிறது. தலைமை தேர்தல் ஆணையர் நியமனம் வந்து அடுத்தடுத்து என்ன நடக்க போகுதுன்றது தெரியல. அப்போ நம்பிக்கை அப்படின்னு நம்ம மீண்டும் மீண்டும் பேசுவதே சந்தேகத்தின் வெளிப்பாடு தான்.
சட்டமன்றத்துல முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து ஆளுநரை குறித்து கடுமையான விமர்சனங்களை முன் வச்சிருக்கிறாரு. அதாவது மரபுகளை மீறி ஆளுநர் செயல்படுகிறார் அப்படின்னு சொல்றாரு. ஆளுநருடைய அந்த விளையாட்டுத்தனத்தை கண்டு வந்து இந்த அரசு பயப்படாது அப்படின்னு சொல்றாரு. அது மட்டுமல்ல, ஆளுநர் தன்னுடைய அரசியல் நிலைப்பாட்டை சட்டமன்றத்துல வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்ல, இது எப்படி பாக்குறீங்க?
ஆளுநர் வெளிப்படையாக அரசியல்வாதி தான். அவரு தன்னுடைய ட்விட்டர் பேஜ்ல மே மாசம் 6ஆம் தேதி 2023 டைம்ஸ் ஆஃப் இந்தியா பேப்பர் கொடுத்த ஒரு பேட்டி பின் பண்ணி வச்சிருக்கிறாரு. இதை நான் எல்லா பேட்டிலையும் சொல்லுவேன். நீங்க நாளைக்கு வந்து ஆளுநரை பத்தி கேட்டாலும் நான் மறுபடியும் சொல்லுவேன். அதை அவர் ஏன் பின் பண்ணி வச்சிருக்கிறாரு? ராஜ்பவன் டிஎன் தான் அது பேஜோட பேரு. Which means அது வந்து போர்ட்போலியோ பேஜ், அது வந்து கவர்னர் மாளிகையினுடைய பக்கம். நாளைக்கு வந்து RN ரவிக்கு பதிலாக வேறு ஒரு RSS காரர் உள்ள வந்து உட்கார்ந்தாலும் கூட அது ராஜ்பவன் டிஎன் தான் இல்லையா? அப்ப இதை பின் பண்ணி வச்சிருக்கீங்கன்னா ஆளுநர் மாளிகைன்ற இன்ஸ்டிடியூஷனே ஒரு அரசியல் நிலைப்பாட்டை எடுக்கிறது. என்னன்னு, திராவிட கொள்கை எக்ஸ்பயர் ஆயிருச்சு, திராவிட கொள்கை காலாவதி ஆயிருச்சு அப்படின்றத அறிவிக்கிறார். இதை யார் பேசணும்? தமிழ்நாட்டுல யார் பேசுவா? RSS சித்தாந்தம் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லல, ஆனா திராவிட கொள்கை காலாவதின்னு சொல்றாரு. இந்த திராவிட கொள்கை காலாவதின்றதை அண்ணாமலை பேசுவாரு, வானதி சீனிவாசன் பேசுவாங்க, தமிழிசை பேசுவாங்க, பொன்னார் பேசுவாரு, நட்டா பேசுவாரு, modi பேசுவாரு, அமித்ஷா பேசுவாரு. நீங்க யாரு? ஆளுநர் தானே, ஏன் இந்த கருத்தை பேசுறீங்க? அப்போ அரசியல் நிலைப்பாட்டை முதலில் அறிவிப்பவர் ஆளுநர் தான், அதற்கு பிறகுதான் மாநிலம். மாநிலம் அரசியல் நிலைப்பாடு எடுக்க கூடாதா அப்படின்னா, அரசியல் நிலைப்பாடு எடுப்பதற்காகத்தான் மாநில அளவில் அரசியலமைப்பு சட்டம் இயற்றப்பட்டிருக்கிறது. சட்டம் கொடுத்திருக்கக்கூடிய உரிமை மாநிலங்களுக்கு ஏன் வருது? ஸ்டேட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனி அமைப்பு போட்டிருக்கிறாங்க இல்லையா? நீங்க கான்ஸ்டிடியூஷன் எடுத்து பார்க்கும் பொழுது the union, the state, the state elections, the rules regarding state elections தனித்தனியா, பார்லிமெண்ட்டுக்கு தனியா, ஸ்டேட்டுக்கு தனியா ஏன் கொடுக்குறாங்க அப்படின்னா, இந்த மாநிலம் இறையாண்மை பொருந்தியது. நீங்க ஓத் அப்படின்னு சொல்லுவாங்க, உறுதிமொழி. யாரெல்லாம் வந்து பதவி பிரமாணம் பெறுகிறார்கள் அப்படின்றத பாருங்க. முதலமைச்சர், தமிழ்நாடு அமைச்சர்கள், ஒன்றிய அமைச்சர்கள், பிரதமர், கவர்னர் எல்லாரும் பதவி பிரமாணம் எடுக்கிறாங்கல்ல. இந்த எல்லாரும் பதவி பிரமாணத்தையும் எடுத்து பாருங்க, ஒரே ஒருத்தருக்கு மட்டும் சாவர்னிட்டின்ற வார்த்தையே இருக்காது. அந்த சாவர்னிட்டின்ற வார்த்தை வந்து சிஎம்முக்கு இருக்கும், மினிஸ்டர்ஸுக்கு இருக்கும், பிரைம் மினிஸ்டருக்கு இருக்கும், யூனியன் மினிஸ்டர்ஸுக்கு இருக்கும். கவர்னருக்கு சாவர்னிட்டின்ற வார்த்தை அவருடைய உறுதிமொழியில் வழங்கப்பட்டிருக்காது. அவர் இறையாண்மை பெற்ற மக்களின் பிரதிநிதி அல்ல என்கின்ற காரணத்தால் இறையாண்மை பெறாத ஒருவர் கொள்கைகளை பற்றி பேசுவதற்கு அருகதையற்றவர்னு இந்த அரசியலமைப்பு சட்டம் நமக்கு தெளிவாக கொடுத்திருக்கிறது. அப்போ இறையாண்மை மீது முடிவெடுக்கக்கூடியவர்கள் அரசியல் கொள்கைகளை பேசாமல் வேறு எதை பேசுவாங்க? மக்களாட்சின்றது அரசியல் தானே இல்லையா? டெமோக்ரஸின்றது ஏ பொலிட்டிக்கலா? டெமோக்ரஸின்றது பொலிட்டிக்கல் தானே. ஆட்டோக்ரஸின்றது பொலிட்டிக்கல் தானே.
அரசியல்ன்றது பொலிட்டிக்கல் தானே, அதுல என்ன ஏ பொலிட்டிக்கலா இருக்கணும், பொலிட்டிக்கலா இருக்கணும், மாநில அரசியல் முடிவு எடுக்கக்கூடாது. மாநில அரசியல் முடிவு தான் எடுக்கும், மாநில அரசியல் தான் பண்ணும். ஆனா ஆளுநர் பண்ணக்கூடாது. பண்ணக்கூடாதா அப்படின்னு கேட்டோம்னா ஆமா பண்ணக்கூடாது. யாரு சொல்றா? அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது, அம்பேத்கர் சொல்றாரு, கான்ஸ்டியூண்ட் அசம்பிளில பேசிய நபர்கள் சொல்றாங்க, அரசியல் நிலைப்பாடு எடுக்க அவர் தகுதியற்றவர், கான்ஸ்டிடியூஷனல் முடிவுகள் தான் எடுக்கணும், அரசு எழுதுகிற சட்டங்களுக்கு கையெழுத்து போடுபவராக மட்டும்தான் இருக்கணும். முதல்ல ஒரு ப்ரொவிஷன் இருந்தது, என்ன அப்படின்னா, அதாவது அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்ட போது என்ன ப்ரொவிஷன்னா, ஆளுநருக்கு தமிழ்நாடு முதலமைச்சரே, இப்ப ஒரு முதலமைச்சர் இருக்கிறாருன்னா அவரே என்ன பண்ணணும்னா, அவரே என்னென்னலாம் இன்னைக்கு சட்டமன்றத்துல நடந்துச்சுன்றத எழுதி எழுதி ஆளுநருக்கு அனுப்பணுமா, இப்படி முதல்ல இருந்தது. கான்ஸ்டியூண்ட் அசம்பிளில டிபேட் நடந்து கிழித்து எறியப்பட்டது. கவர்னர் மே ரெக்வெஸ்ட், கவர்னர் வந்து அதை கேட்டுக்கொள்ளலாம் அப்படின்றது சட்டமாக மாறி கவர்னருக்கு முடிவெடுக்கும் அதிகாரம் முழுவதுமாக நிராகரிக்கப்பட்டது. Governor can request. அப்புறம் he shall act in advice of the minister and the chief ministers அப்படின்னு கொடுத்திருக்கிறாங்க. ஷால் அப்படின்ற அந்த வார்த்தை வந்து அரசியலமைப்பு சட்டத்துல முக்கியமானது. கட்டாயத்தை வலியுறுத்துவதற்காக ஷால் பயன்படுத்தப்பட்டது, கட்டாயம் இன்மையை வெளிப்படுத்துவதற்காக மே பயன்படுத்தப்பட்டது. கவர்னர் மே இல்ல, governor shall act in advice of chief minister and council of ministers. அப்போ இவங்க சொல்றதை கேட்டு நடக்கணும். இவங்க வந்து திராவிட மாடல் தான் இந்த மாநிலத்தின் கொள்கை அப்படின்னு நிர்மாணிக்கிறாங்கன்னா 5 வருஷத்துக்கு அதுதான் கொள்கை, அதுதான் நீங்க பின்பற்றி கையெழுத்து போடணும். இவங்க ஒரு அரசியல் முடிவு, கொள்கை ரீதியாக ஒரு முடிவு எடுக்கிறாங்கன்னா தமிழ்தாய் வாழ்த்து தான் முதல்ல பாடுவோன்றது கொள்கை முடிவு, தமிழ்நாடு அரசு எடுத்திருக்கக்கூடிய சட்ட முடிவு, கொள்கை முடிவு. அதை மீறுவதற்கு உங்களுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது.
இல்ல, அங்கேயும் ஒரு கேள்வி எழுதலை. இப்போ ஆளுநர் என்பவர் வந்து நீங்க சொன்னது போல வந்து ஒன்றிய அரசால், அதாவது குடியரசுத் தலைவர் நியமிக்கப்படுறாரு. குடியரசுத் தலைவர் விரும்பும் வரை அவர் பதவியில இருப்பாரு. அவர் வந்து ஒன்றிய அரசுக்கு தானே சாதகமா இருப்பார். மாநில அரசின் கொள்கைகளை வந்து கண்மூடித்தனமா ஆதரிக்க முடியாதுங்கிறாங்க. அது மட்டுமல்ல, நீங்க ஒன்றிய அரசை விமர்சித்து சில பகுதிகள் சில பக்கங்கள் இருக்கும்போது அதை எப்படி படிப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு கேக்குறாங்க.
அதான் அப்ப என்ன ஒத்துக்கிறாங்க அப்படின்னா, ஆளுநருக்கு வந்து அரசியல் பேசுற உரிமை இருக்குன்னு ஒத்துக்கிறாங்களா?
மறுக்கக்கூடிய உரிமை இருக்குங்கிறாங்க.
மறுக்கக்கூடிய உரிமையை எங்க கொடுத்திருக்கிறாங்க? ஏதாவது ஒரு சட்டத்துல கொடுங்க. ஏதாவது ஒரு அரசியலமைப்பு சட்டத்தின் பிரிவுல ஆளுநர் மறுக்கலாம் அப்படின்ற விதியை காட்டுங்க.
இல்ல, நம்பகத்தன்மை உண்மைக்கு புறம்பா இருந்தா மறுக்கக்கூடிய உரிமை இருக்குன்னு சொல்றாங்க.
அப்ப சொல்லுங்க, ஃபேக்ட் என்னன்னு சொல்லுங்க. உண்மைக்கு புறம்புன்னு சொல்றாரு இல்லையா? தமிழ்நாடு அரசு கொடுத்த அந்த அறிக்கையில எது உண்மைக்கு புறம்பானது? தமிழ்நாட்டின் ஜிடிபி குறித்த புள்ளி விவரங்கள் அதிகாரப்பூர்வமாக ரிசர்வ் வங்கியால் ஒப்புதல் அளிக்கப்பட்டவை, அதிகாரப்பூர்வமாக இந்திய அரசியல் பேசக்கூடிய நாடாளுமன்றம் ஒத்துக்கொண்டவை. சமீபத்தில் நடக்கிற டிபேட்ஸ் எல்லாம் எடுத்து பாருங்க, நம்ம சங்கி தோழர்கள் எல்லாம் ஒத்துக்கிடுவாங்க என்னன்னு, தமிழ்நாடு வளர்ந்திருக்கு, அதுக்கு காரணமும் பிஜேபி தான் அப்படின்றாங்க. அப்ப தமிழ்நாடு வளர்ச்சி அடைந்த மாநிலம் அப்படின்றது வந்து அன்டிஸ்பியூட்டபிள் ஃபேக்ட். அந்த ஃபேக்டை ரிமூவ் பண்றீங்க அப்படின்னா அதுக்கு நீங்க வேறு ஒரு கவுண்டர் ஃபேக்ட் கொடுங்க, இது பொய் அப்படின்றத ப்ரூவ் பண்ணுங்க.
இல்ல வேற்று
இல்லைன்னா வாயை மூடிக்கிட்டு கம்முன்னு இருக்கணும், பேசவே கூடாது. ஒன்னும் இல்ல, ஆளுநர் உரையை பற்றியாவது அசம்பிளி ரூல்ஸ் தான் பேசுது. ஆனா ஆளுநருடைய எக்ஸிகியூட்டிவ் கேப்பபிலிட்டி இருக்குல்ல, அதை கான்ஸ்டியூஷன்ல கொடுத்திருக்காங்க. சமீபத்துல சந்திரசூட் டிசம்பர் நவம்பர் மாசம் நடந்த ஹியரிங்ல என்ன சொன்னாரு?
மாநில அரசுக்கு நீங்க நோட் எழுதி அனுப்புங்க, கமெண்ட் எழுதி அனுப்புங்க, சஜஷன் எழுதி அனுப்புங்க. அதை ஏத்துக்கிட்டாங்களோ ஏத்துக்கிடலையோ திருப்பி அனுப்புனாங்கன்னா கையெழுத்து போடணும். ஒன் வே தான். ஒண்ணு பேரலா கொடுங்க, இல்லைன்னா வெர்டிக்கலா கொடுங்க. ஒண்ணு முதல்லயே இது சரியா இருக்கு அப்படின்னு கருதுனீங்கன்னா மேல அனுப்புங்க, சரியா இல்லைன்னு கருதுனீங்கன்னா மாநிலத்துக்கு அனுப்புங்க. திருப்பி அனுப்புதா கையெழுத்து போடணும். அது தப்பா இருக்கு, கையெழுத்து போட மாட்டேன், மக்களுக்கு விரோதமா இருக்கு, அந்த முடிவுலாம் எடுக்கிற அதிகாரம் உங்களுக்கு கிடையாதுன்னு கான்ஸ்டிடியூஷனே சொல்லுது இல்லையா? அப்போ அரசியலமைப்பு சட்டம் சொல்லுவது அவருக்கு வாயை மூடிக்கொண்டு கையெழுத்து போடும் வேலை தானே தவிர அரசியல் பேசுவது அல்ல. முதலமைச்சர் சொன்ன அந்த சிறுபிள்ளை விளையாட்டு அப்படின்றது வந்து ரொம்ப பொருத்தமான ஒரு உதாரணம் நான் கருதுறேன். சின்ன பிள்ளைங்க வீட்டுல விளையாண்டுகிட்டு இருக்கிறப்ப அது பாட்டுக்கு ஒரு இதை பேசிக்கிட்டு இருக்கோம். உடனே ஒரு பையன் வந்து ஏய் அப்படின்னு சொன்ன உடனே வந்து இல்ல நான் கோச்சுக்கிட்டேன், நான் பேச மாட்டேன் உங்க கூட டூ அப்படின்பாங்களே, அந்த மாதிரி சட்டமன்றத்துக்கு வந்து டூ போட்டுட்டு இருக்கிறார் ஆளுநர். இதெல்லாம் ரொம்ப சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு, சில்லியா இருக்கு. இவருக்கு எதிராக சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போட்டாலும் கூட தேர்தல் நெருங்குகிறது, நம்ம ஏதாவது ஒரு டிராமா பண்ணணும்னு பண்றாரு. ஏன் அந்த டிராமாவை பண்றாருன்னா, இது கடைசி செஷன். இந்த கடைசி செஷன்ல அரசின் சாதனைகளை பேசுவாங்க. அதாவது கடைசி செஷன்னா இந்த ஆளுநர் உரையோடு வரக்கூடிய இந்த ஆண்டின் கடைசி செஷன். அதற்கடுத்து அடுத்த கூட்டத்தொடர் வந்து அக்டோபர், நவம்பர், டிசம்பர் ஒட்டி நடக்கும். இப்போ இந்த 2024 தேர்தலுக்கு முந்தைய இந்த கூட்டத்தொடரில் பேசக்கூடிய திட்டங்கள் அரசின் கொள்கைகளை விளக்கும், அரசின் சாதனைகளை விளக்கும். இந்த சாதனையை பேசக்கூடாது. மகளிர் உரிமை தொகை திட்டம் பேசக்கூடாது, அனைத்து சாதி அர்ச்சகர் பேசக்கூடாது, தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சி பேசக்கூடாது, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அடிப்படை கட்டுமானங்களின் வளர்ச்சி பேசக்கூடாது, தமிழ்நாட்டுக்கு ஒன்றிய அரசு மறுக்கின்ற தேசிய பேரிடர் நிவாரண நிதி பேசக்கூடாது, ஜிஎஸ்டி இழப்பீட்டு தொகை பேசக்கூடாது, ஜிஎஸ்டியிலிருந்து வரக்கூடிய வரி பங்கு பேசக்கூடாது, இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த டைரக்ட் இன்டைரக்ட் டாக்ஸ்ல இருந்து வரக்கூடிய 41% டெவல்யூஷன் பேசக்கூடாது. அப்படின்னா இதையெல்லாம் சொல்றதுக்கு நீங்க யாரு? இதையெல்லாம் பேசுறதுக்கு தான் மாநில அரசு இருக்கு. இதையெல்லாம் பேசுவதற்கான உரிமையை மாநில சட்டமன்றங்களும் ஒன்றிய அரசு உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய சட்டங்களும் வழிவகை செய்து வைத்திருக்கின்றன. இதுக்குதான் இந்த செட்டப்பே உருவாக்கி இருக்குன்னா இதை மாநில அரசு பேசும், இதை பேசிடக்கூடாது அப்படின்றதுனால அவர் புறக்கணித்திருக்கிறாரு. திமுக என்னை கேட்டால் இன்னும் தீவிரமாக ஒன்றிய அரசின் திட்டங்களை கடுமையாக சாடி அடுத்த ஆளுநரை ப்ரிப்பேர் பண்ணணும். அவர் வாசிக்கிறாரோ இல்லையோ அந்த செஷனை இன்னொரு 4 நாள் எக்ஸ்ட்ரா போட்டு பாயிண்ட் பை பாயிண்டா இன்னும் எவ்வளவு தீவிரமாக பிஜேபி எதிர்ப்பு கொள்கைகளை பேசுகிறோம். ஒரே நாடு ஒரே தேர்தலை வந்து 2 நாள் ஸ்பெஷல் டிபேட் எடுங்க. இந்தியா முழுக்க வந்து டீலிமிட்டேஷன் பண்றாங்களா, 2 நாள் ஸ்பெஷல் டிபேட் எடுங்க. அப்படி எடுத்து இந்த ஆளுநரை வந்து ஆட்டம் காண வைப்பதுதான் திமுக செய்யக்கூடிய மக்களுக்கு தேவையான ஒரு பணியா இருக்கும்னு நினைக்கிறேன்.
நன்றி தோழர்.